இரட்டை இலை ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களித்து இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. உங்கள் சின்னம் தாய்மார்களுடைய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
நாங்கள் சொல்றது விலைவாசி ஏறி போச்சு, நாசமாக பண்ணுறாங்க, இவங்களை கொடுக்காரங்க, இவங்களை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுக்கு தான் பேசுறதுக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் வந்திருக்கிற நம்முடைய வேட்பாளர் dindigul பகுதியில் பேகம்பூரை சேர்ந்தவர், நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வருகின்ற நம்முடைய வீட்டு பிள்ளை, ஏற்கனவே இருந்த எம்பி ஐயா வேலுச்சாமியை எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க, எவ்வளோ பேர் பார்க்கலன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக 100க்கு 95 பேர் பார்க்கல, அவர் நாங்கள் பேசுனதில்லை, இங்கே வந்ததில்லைங்கிறாங்க. ஐயா சக்கரபாணி ஐயா அவர் வானத்திலே பறக்கிற மாதிரி எல்லா ரோடும் போடுறது மாதிரி போட்டு எல்லாத்திலும் கமிஷன் வாங்கி இந்த நாட்டை குற்றச்சவராக்கின்ற முதல் மனிதராக இருந்து கொண்டிருக்கிறார்.
ஏனே குறுக்க போவாங்கண்ணே.
அவர் உத்தமரை போல, மகாத்மா காந்தியை போல அவரும் அவருடைய தலைவரும் வேஷம் போடுறாங்க. இன்னைக்கு ஊழல் செய்கிற லாட்டரி சீட்டு அடிக்கிற மார்டின் என்கிற 590 கோடி 600 கோடி லஞ்சமாக வாங்கிட்டு அந்த பணத்தை மூலமாக தேர்தலில் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. மணல் கொள்ளைகள், எங்கே பார்த்தாலும் மணல் அள்ளுறது, கொள்ளையடிக்கிறது, இதே தொழில். இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து தான் சக்கரபாணி ஐயாவுக்கு துணையாக இருக்கிறாங்க.
ஏனே.
வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றால் குவார்டர் கடையை மூடுறது, அதே மாதிரி மக்களுக்கு தொண்டாற்றுவது என்பதை தாண்டி வருமானத்தை உயர்த்துவதற்கு நான் செய்வேன். வருமானத்தை உயர்த்துவதற்கு என்ன வழியோ, தொழில் முன்னேற்றம் வேணும், அப்படிதானே? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னு புரட்சி தலைவர் சொன்னார். என்ன வளம் இல்லை இந்த திண்டுக்கல்லில், ஏன் யார் கையை எதிர்பார்த்து நிற்க வேண்டும் மற்றவர்கள் எதிர? எனவே நம்ம இடத்துல எல்லாமே இருக்கிறது, நம்ம இடத்துல உழைப்பு இருக்கிறது. dindigul முழுசும் சுத்தி பார்த்தா ரெண்டு விஷயம் தான் dindigul மக்கள்கிட்ட இருக்கு. ஒண்ணு, நல்ல பாசம் இருக்குது, அன்புக்காக உயிரையே கொடுப்பான். ஆனா மிரட்டி திண்டுக்கல்காரனை எதுவுமே செய்ய வைக்க முடியாது, சரியா?